ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல சாராய் பாருங்க, நமக்கு குழந்தை இல்ல, என்னுடைய அடிமை பெண்ணாகிய ஆகாரை நீர் மறுமனையாட்டி ஆக்கி கொண்டு ஆஹ் அவள் நிமித்தமாக என் வீடு கட்டப்படும் என்று சொல்லி ஆபிரகாமோடு பேசி ஆபிரகாமை ஒத்துக்கொள்ள வைக்கிறாங்க இந்த காரியத்துல. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ரொம்ப நல்ல மனுஷன், கீழ்ப்படுதலுள்ள மனுஷன். அவர் வந்து கர்த்தர் சொன்ன உடனே தன்னுடைய கல்தேயராகி அந்த சொந்த ஊரை விட்டுட்டு கானான் தேசத்துக்கு கிளம்பி வந்துருவாரு. கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் அந்த கானான் தேசத்துல ஆபிரகாமுக்கு அழகா அவர் வேதனையோடு இருக்கும்போது எழுபத்தைந்து வயதுல வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. நீ வந்து வானத்து நட்சத்திரத்தை பாரு, அதை நீ என்ன கூடுமானால் உன்னால எண்ணி பாரு, அப்படியா உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்னு சொல்லிட்டு வாக்குத்தத்தம் கொடுப்பாரு. இவர் ரொம்ப நெருக்கமான உறவுள்ள ஒரு மனுஷன் தான் கர்த்தரோடு. ஆனால் இந்த இடத்துல தேவனோடு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம், இப்படி என் மனைவி சொல்கிறாளே அப்படின்னு கேட்கும் போது கர்த்தர் நிச்சயமா இதை செய்திருக்க விடமாட்டார், கண்டிப்பா செய்திருக்க விட மாட்டார் இல்லையா? அவர் கேட்கல, தேவனோடு ஒரு உறவு கொள்ளல அந்த இடத்துல. அதனால என்ன சந்ததி உருவாகும்? அந்த அடிமை பெண் ஆகாரி நிமித்தமாய் தேவனோடு உறவில்லாத ஒரு சந்ததி இந்த பூமியிலே உருவாயிடுச்சு இல்லையா? சரி, எவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள், அதுக்கப்புறம் அந்த நம்ம நம்ம நம்மளுக்கு நல்லா தெரியும் இந்த சத்தியங்கள். இந்த காரியத்தை வைத்து, இந்த சத்தியத்தை வைத்து இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறாருங்க. நம்ம வாழ்க்கையில எந்த தீர்மானம் நம்ம வாழ்க்கையில எடுப்பதற்கு முன்பாக நம்முடைய ஞானத்திலோ நம்முடைய அறிவிலோ இல்ல மனிதர்கள் எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எந்த டிசிஷனும் எடுக்காம தேவ சமூகத்துல போய் அமர்ந்து காத்திருந்து அவருடைய சமாதானமான ஒரு பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல ஒரு பாருங்களேன், கலக்கமோ ஆஹ் பயமோ எந்த குழப்பமோ இல்லாம நம்ம அந்த இடத்தை விட்டு எந்திரிச்சு வெளியே வருவோம். ஒரு காரியத்தை நம்ம எடுக்கிறோம், கர்த்தர் நமக்கு அதை வந்து ஆஹ் அது ஓகே பண்றாரு அப்படின்னா அதுல வந்து ஒரு சமாதானம் கிடைக்குங்க. நம்ம எடுத்து செய்கிற காரியத்துல ஒருவேளை தேவனுடைய திட்டம் தான், தேவனுடைய சித்தம் தான் நம்ம போய் கொண்டு இருக்கிறோம் அப்படின்றதற்கு அடையாளம் என்னன்னா, நிறைய எந்த பிரச்சனைகள் எந்த போராட்டங்கள் வந்தாலும் அதை லெகுவா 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 தாண்டி போய்கொண்டே சமாதானத்துக்கு நேராய் போய்கொண்டே இருப்போம். அதனுடைய முடிவு ஆசீர்வாதமா இருக்கும். ஆனா தேவ விருப்பம் இல்லாத காரியம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில கடந்து போகும் பொழுது பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு அறிகுறியே இல்லாம இருக்கும். ஒரு சமாதானத்துக்கு ஒரு அறிகுறியே இல்லாம இருக்கும். அதுதான் தேவனுக்கு விருப்பம் இல்லாமல் நம்ம எடுத்த ஒரு டிசிஷன் என்று சொல்லி நம்ம நல்லா புரிந்து கொள்ளலாம். ஒருவேளை நம்ம அந்த இடத்துல போய் நான் தவறு செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை காப்பாற்றுங்கன்னு நம்ம போய் கதறும் பொழுது தேவன் விருப்பம் வைத்து நம்மை தூக்கி எடுத்தால் உண்டு. God bless you.